1979ஆம் ஆண்டு வெளியான சுவரில்லாத சித்திரங்கள் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு இயக்குநராக அறிமுகமானவர் தான் நடிகர் பாக்யராஜ். 16 வயது நிலை படத்தில் பாரதி ராஜாவுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றியவர் பாக்யராஜ். தமிழ் சினிமாவில் சிறந்த திரைக்கதை கொண்ட படங்களை இயக்குவதில் கைதேர்ந்தவராக வலம் வந்தவர். இயக்குநராக பல வெற்றி படங்களை உருவாக்கிய பாக்யராஜ் நடிப்பிலும் தனக்கென தனிபாணியை செட் செய்து முன்னணி நடிகராகவும் வலம் வந்தவர். இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர் என திரையுலகில் ஆல்ரவுண்டராக இருந்தவர் தான் நடிகர் பாக்யராஜ் அவர்கள். 1984இல் பாக்யராஜ் தாவணி கனவுகள் என்ற படத்தை இயக்கி நடித்திருந்தார். அந்த படத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். அந்த படத்தில் பாக்யராஜின் குட்டி தங்கை கதாபாத்திரத்தில் ஒரு சிறுமி நடித்திருப்பார், நினைவிருக்கிறதா? அந்த சிறுமி தற்பொழுது ஒரு பிரபலம் என்று யாருக்கு தெரியும்? அந்த குட்டி சிறுமியின் நடிப்பு பிடித்திருந்ததால் படத்தின் தொகை கதாபாத்திரத்திற்கு மிகவும் கச்சிதமாக பொருந்துவார் என பூர்ணிமா தான் அந்த குழந்தையை பரிந்துரை செய்தாராம். படத்தில் பாக்யராஜின் குட்டி தங்கையாக நடித்தது வேறு யாரும் இல்லை, பிரபல தொகுப்பாளினி தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடரில் நடித்து வரும் பிரியதர்ஷினி தான் அவர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.